பாஸ்ல இனிமே இவனுங்க பண்றதை பார்க்கும்போது நம்பலாமா நம்ப கூடாதா, இது வந்து ஒரு பிளானா இல்ல பிராங்கா இல்ல உண்மையாலுமே இவனுங்க சண்டை போடுறாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பயங்கரமா யோசிக்க தோணுச்சு. எனக்கும் சரி மக்களுக்கும் சரி எல்லாத்துக்குமே வந்துட்டு பயங்கரமா இவனுங்க இனிமே நம்பலாமா இல்ல வந்துட்டு இவங்களை வந்துட்டு அப்படியே முடிச்சு விட்டுலாமா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பயங்கரமா எல்லாத்தையுமே யோசிச்சிருவேன். நேற்று நடந்த ஒரு இன்சிடென்ட் அப்படி. ஏன்னா இவனுங்க வந்துட்டு பிராங்க்ன்ட்டு பேர்ல வந்து பயங்கரமா பண்ணாங்க. அது வந்துட்டு இவங்க கண்டென்ட் கொடுக்கணும்ட்டு இவனுங்க கண்டென்ட் யோசிக்க மாட்டேங்கிறாங்க. பிக் பாஸே ஒரு கண்டென்ட் கொடுத்து அதை மாத்தி அதையாச்சும் ஒழுங்கா பண்ணுங்கடா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பண்ணாங்க. அது வந்து ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ப்ரோமோலையும் அப்படிதான் இருக்குன்னு எனக்கு தோணுது. அந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசா வந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. ஒரு 10 பேர் வந்துட்டு இந்த வீடியோ பார்த்தாலும் அந்த ஒரு 10 பேர் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருந்தீங்கன்னா ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அப்படியே ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணி விட்டுருங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்க்கும்போது இவங்க வந்துட்டு நேத்து பண்ண மாதிரியே தான் எனக்கு தோணுது. ஓகேங்களா, இது நேத்து இன்னும் முடிக்கல, இன்னும் அவங்க மேனேஜ்மெண்ட்க்கு இன்னும் தெரியல. ஓகேங்களா, இவங்க வந்துட்டு நேத்து பிராங்க் தான் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தெரியல. இவங்க வந்துட்டு மறுபடியும் இதையே பண்ணியிருக்காங்க, ரிப்பீட்டா பண்ணியிருக்காங்க. இது வந்துட்டு உண்மையா பொய்யா இவங்க வந்துட்டு நடிக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எனக்கெல்லாம் பயங்கரமா திங்க் பண்ண ஆரம்பிச்சுட்டேன். என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம Tharshika விஜய் விஷால் ரெண்டு பேர் பேரையும் ஹார்டின் போட்டு அம்புட்டு நம்ம கண்ணாடி நம்ம பாத்ரூம் கண்ணாடியில எழுதி வச்சுட்டாங்க. எழுதி வைக்கவும் வந்துட்டு நம்ம ஸ்டாஃப் எல்லாம் பாத்துட்டாங்க. ஸ்டாஃப் பார்த்துட்டு அது வந்துட்டு யார் எழுதுனா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கார்டன் ஏரியால வந்து எல்லாத்தையும் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையும் நிக்க வச்சு இந்த மாதிரி எல்லாம் எதுக்கு பண்றீங்க, இந்த மாதிரி எதுக்கு அசிங்கம் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம முத்துக்குமார் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காப்ல. என்ன கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காருன்னா, இது மாதிரி போர்டுல வந்துட்டு இப்படி எழுதி வச்சிருக்காங்க, நேத்து எங்கள்கிட்ட ஒரு வாக்கு கொடுத்தீங்களா, ஆனா நேத்து வந்துட்டு அந்த ஒரு ஸ்ட்ரைக் பண்ணாரு பாருங்க முத்துக்குமார், பயங்கரம். ஐயோ எல்லா இன்ஸ்டாகிராம்லயும் இன்ஸ்டாலையும் சரி ட்விட்டர்லயும் சரி எல்லா பக்கத்துமே அந்த மாதிரி ஒரு வைரலா அப்படியே போயிட்டே இருக்குது. தலைமை வந்துட்டு அந்த ஒரு டைம்ல வந்துட்டு யூஸ் பண்ணா பாத்தியா, அந்த ஒரு ஸ்கூல்ல வந்துட்டு நம்ம காதல் பண்ணக்கூடாது அப்படிங்கறத வந்துட்டு யூஸ் பண்ணா பாத்தியா, வேற மாதிரி ஸ்ட்ரைக்கு. அந்த ஸ்ட்ரைக் வந்துட்டு பண்ணவும் மறுபடியும் வந்துட்டு என்ன மறுபடியும் இப்படி இருக்குது மேனேஜ்மெண்ட் போய் கேட்டிருப்பாரு போல இருக்கு. கேட்டோன்னா இவங்க வந்துட்டு எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் வர வச்சு, ஏன்னா நிறைவேற்றணும்ல, ஸ்டூடெண்ட்ஸ் தான் நிறைவேற்றணும், எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் நிறைவேற்றணும்ட்டு இவங்க வந்துட்டு யார் எழுதுனா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேட்டிருக்காங்க. கேட்டுருக்கும்போது வர்ஷினிக்கு அண்ட் நம்ம மஞ்சரி அவங்க ரெண்டு பேருமே நம்ம Tharshika வந்துட்டு பயங்கரமா தாக்குறாங்க. உங்களால தானே இந்த பேர்லாம் வந்துச்சு, நீங்க பண்றனால தானே பேர்லாம் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பயங்கரமா பேசுறாங்க. பயங்கரமா ரெண்டு பேத்துக்குள்ள பயங்கரமான சண்டை ஓடிட்டே இருக்கு. அண்ட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம Tharshika வந்துட்டு கோச்சிட்டு போறாங்க. நான் இனிமே அவன்கிட்ட பேசவே இல்லை, இனிமே நான் அவன்கிட்ட பேசவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க வந்துட்டு சொல்லிட்டு ஒரு பக்கத்து கோச்சிட்டு போறாங்க. இங்கிட்டு என்றா பிரின்சிபல் ஒரு பக்கத்து கோச்சிட்டு போகுது, மஞ்சரி என்றா அங்க உட்காந்து அழுவுது, என்னடா நடக்குது, இது வந்துட்டு பிக் பாஸா இல்ல வந்துட்டு இது நாடகம்? ஓ இப்பதான் புரியுது, நாடக கோஷ்டியில உள்ள கொண்டு வந்திருக்காங்க இல்ல, அதனால நாடகம் ஆடிட்டு இருப்பாங்க போல இருக்கு. அந்த மாதிரி தான் எனக்கு தோணுது. இவனுங்க பண்றதை வந்துட்டு ஒழுங்கா கண்டென்ட் கொடுத்தா Bigg boss ஏன்டா இவ்வளவு மொக்கையான கண்டென்ட் கொடுத்துருக்க போறாரு, அது எல்லாத்தையும் தெரியப்படுத்திட்டாரு. அது வந்துட்டு லாஸ்டா ஒரு சர்ப்ரைஸ் மாதிரி வந்துட்டு கொடுத்திருந்தா பரவாயில்ல. இவங்க வந்துட்டு என்ன பண்ணாங்க, லைவ்ல அப்படியே உண்மையாலுமே போடுற மாதிரி வந்துட்டு எல்லா உண்மையும் போடுற மாதிரி அதையும் உண்மையை போட்டு விட்டாங்க. இது வந்துட்டு பிராங்க்ங்கிற மாதிரி வந்துட்டு நினைச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா வந்துட்டு லாஸ்ட் டைம்ல வந்துட்டு சொன்னா Bigg boss இந்த மாதிரி சொல்லியிருந்தாரு, லாஸ்ட் டைம்ல மக்களுக்கும் சரி உள்ள இருக்கவங்களுக்கும் சரி அந்த மாதிரி Bigg boss வந்துட்டு இந்த மாதிரி சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி லாஸ்ட் டைம்ல வந்துட்டு சர்ப்ரைஸா நம்மளுக்கு ஒண்ணு கொடுத்திருந்தா அது செம்ம அருமையா இருந்திருக்கும். ஆனா அவங்க வந்துட்டு அப்படிலாம் பண்ணவே இல்லை. இவங்க வந்துட்டு ரொம்ப ரொம்ப கேவலமா பண்ணி வச்சிருக்கானுங்க. என்னால பார்க்கவே முடியல. டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஒரு கண்டென்ட் ஒழுங்கா கொடுத்தா அவர் ஏன்டா உங்களுக்கு கொடுக்க போறாரு? கண்டென்ட் இல்லைன்னா வந்துட்டு நீங்க முட்டிக்கிட்டு சாவ வேண்டியதான்டா. டேய் இனிமே வந்துட்டு இதையும் நம்பி இனிமே வந்துட்டு BIGG boss தான் கண்டென்ட் கொடுக்க போறாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா இந்த சீசனு அதோ கதியா போயிரும்னு எனக்கு தோணுது. அண்ட் பிரின்சிபல் ஒரு பக்கத்து வந்துட்டு அங்கிட்ட ஒரு பக்கத்து கோவப்பட்டுட்டு இருக்காரு, இங்கிட்ட வந்துட்டு Tharshika கோச்சிட்டு போறாங்க. இதுல வந்துட்டு பயங்கரமா நடக்குது. என்னன்னா இதுல ஒரு ஸ்ட்ரைக் நடக்குது. ஏன்னா ராணுவ எல்லாமே முட்டி போட்டு முத்து மாதிரி எல்லாமே முட்டி போட்டு இது ஹைலைட்டே ராணுவ தான் ஓகேங்களா. ஹைலைட்டே ராணுவ தான். பிரின்சிபல்கிட்ட வந்துட்டு ஏதோ பேசியிருப்பார் போல இருக்கு. அவங்க ரெண்டு பேருக்குமே சண்டை வந்து அவங்க பனிஷ்மெண்ட் கொடுத்துருப்பாங்க போல இருக்கு. சப்போஸ் அந்த ஒரு ஹார்ட்டின் எழுதுனதுனாலன்னு நினைக்கிறேன். அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு ஏதோ வார்த்தையெல்லாம் வந்துட்டு வர்ஷினி விட்டுருப்பாங்க போல இருக்கு. வார்த்தையை விடவும் வந்துட்டு ராணுவ வந்துட்டு நம்ம போராட்டம் பண்றாங்க. நேற்று பண்ண மாதிரி வெளியில கார்டன் ஏரியால முட்டி போட்டு பிரின்சிபல் சாரி கேட்கணும், பிரின்சிபல் சாரி கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க போராட்டம் பண்றாங்க. இதெல்லாம் எங்க கொண்டு போய் நிறுத்த போறாங்கன்னு தெரியல. அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம பிரின்சிபல் கோச்சிட்டு வரும்போது வந்துட்டு நம்ம யாருன்னா நம்ம அருண், கேப்டன் அருண் வந்துட்டு என்ன கேட்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, அவசரப்பட்டு வார்த்தை எந்த வார்த்தையும் விடாதீங்க, அவசரப்பட்டு எந்த வார்த்தையும் சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவர் வந்துட்டு நம்ம பிரின்சிபலுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காப்ல. ராணுவ வந்துட்டு பாடி லாங்குவேஜ் சுத்தமா சரியில்லை, அதனாலதான் எனக்கு செம்ம கோவமாகுது, அவனை பார்க்கும்போது செம்ம காண்டாகுது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பயங்கரமா ரெண்டு பேர்கிட்ட சண்டை போட்டுட்டு பயங்கரமா அடிச்சுக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா அது வந்துட்டு ஒரு ஸ்கிரிப்ட் தான் இருந்தாலும் மக்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு. அந்த ஒரு இன்ட்ரெஸ்டே போயிருக்கும், BIGG boss பாக்குற இன்ட்ரெஸ்டே போயிருக்கும். இவங்க வந்துட்டு உண்மையாலுமே இந்த மாதிரி கண்டென்ட் கொடுத்தா வேற மாதிரி இருந்திருக்கும். ஆனா அவங்க வந்துட்டு ஒரு பிக் பாஸா கண்டென்ட் எடுத்து கொடுத்து பண்றாரு. இது வந்து எங்க கொண்டு போய் நிறுத்த போறாங்க? ஏற்கனவே பாத்தீங்கன்னா வந்துட்டு BIGG boss வந்துட்டு ஒரு ஸ்கிரிப்ட்னே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலும் வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. சோலி முடிஞ்சு மக்களே, செல்லி முடிஞ்சு, அவ்வளவுதான், முடிச்சு விட்டாங்க போங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படிங்கிறது வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா.